வருகின்ற டிசம்பர் ஆறு ஏழு ஆகிய தேதிகளில் டெல்லியில் ஒரு பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் மற்றும் கருத்தரங்கம் ஒன்றுக்கு டாக்டர் ஐயா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த அழைப்பு எதற்காக என்றால், இன்று மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு, அறிஞர்களுக்கு அளிக்கப்பட்ட மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு. இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடுனால பட்டியல் பிரிவில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகமான தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் பறையர் சமூகத்தினர் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். எப்படின்னா, மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு யாருமே ஆட்சேபனை தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் இன்று மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு என்று ஒன்றை ஒரு சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களால் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அன்னைக்கே இந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டால் தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர் சமுதாயமும் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு அன்னைக்கு வந்து டாக்டர் krishnasamy அவர்கள் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்காங்க. டாக்டர் krishnasamy அப்போ என்ன சொன்னாங்கன்னா, டாக்டர் ஐயா, நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு மூன்றரை லட்சம் பின்னடைவு பணியிடங்கள் இருக்கிறது. அந்த மூன்றரை லட்சம் பின்னடைவு பணியிடங்களை முதல்ல நிரப்புங்க. அதுக்கப்புறம் மொத்தத்தில் இதில் வந்து மொத்தம் இந்த மூணு சம மற்ற சமுதாயங்கள்லாம் மொத்தம் இந்த பதினெட்டு ச பதினெட்டு சதவீதத்தில் யார் யார் அதிகமாக எவ்வளோ இருக்காங்கன்னு அது ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம்னு இது அதுக்கு தகுந்தபடி நடவடிக்கை எடுக்கலாம் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து அப்போது எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருணாநிதி ஒரே குறிக்கோளோட அன்னைக்கு டாக்டர் ஐயா அவர்களின் எதிர்ப்பையும் மீறி அந்த வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றி அதை சட்டமாக கொண்டு வராங்க. அன்னையிலிருந்து இன்று வரை டாக்டர் ஐயா அவர்கள் அந்த மூணு சதவீத உள்ளீடு ஒதுக்கீடு எதிர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்தார். அந்த வழக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, மொத்தமாக அந்த மூ அந்த மற்ற மாநிலங்களையும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை. இது எல்லாம் அந்த வழக்கு ஃபுல்லாக என்ன ஆகுதுன்னா, டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மொத்தமாக ஒரே வழக்காக எடுக்கிறாங்க. இந்த மூ எல்லா வழக்கையும் இப்போ என்னென்னா, சமீபத்தில் அதுக்குன்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அந்த உச்ச இது மன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த மாநிலங்கள் வந்து அந்த இதுக்கு தகுந்தபடி பிரித்து பிரித்து கொடுக்கலாம், பட்டியல் பிரிவில் இருக்கவங்களுக்கு பிரித்து இடஒதுக்கீடு அளிக்கலாம்னு சொல்கிறது. ஆனால் அதே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, மற்ற சமுதாயத்துக்கு பாதிப்பு வராத வகையில் பிரித்து கொடுக்க சொல்லியிருக்கு. அதுதான் ஒரு முக்கியமானது. மொத்தத்தில் இந்த வந்து இது அந்த மாநில அரசுகளுக்கு முதல்ல வந்து முதல்ல அதிகாரமே கிடையாது. இந்த சட்ட இது வந்து இடஒதுக்கீடு நம்ம இந்த பிரித்து கொடுக்கறதுக்குன்னு ஒரு முதல்ல வந்து ஒரு அதிகாரம் கிடையாது. அந்த அதிகாரத்தை மீறி தான் அந்த தமிழக அரசு அப்போ வந்து அந்த கொண்டு வந்தாங்க. அதை வந்து டாக்டர் ஐயா அவர்கள் அப்பவுமே எதிர்த்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னா உச்சநீதிமன்றம் வந்து இதை வந்து கொடுக்கலாம், மாநில அரசுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்கு. டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்க, மூணு சதவீதத்தை கொடுக்காத நாங்கள் வந்து எதிர்க்கலை, மூன்று சதவீதம் என்ற பெயரில் உள் ஒதுக்கீடு என்று பதினெட்டு சதவீதமும் அவங்களுக்கு கொடுக்குது, அதுதான் நாங்கள் எதிர்க்கணுங்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, பல்கலைக்கழகங்களில் நிரப்பப்பட்ட பணியிடங்கள் அனைத்தும் வந்து எஸ்சிஏ, அதாவது அருந்ததியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் இப்போ அதை சமீபத்தில் தான் ஒரு பெரிய பூகம்பமாக ஆச்சு. நம்ம வேலூர் திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில் ஒம்பது பணியிடங்கள், அஞ்சு பணியிடங்கள் பொதுவுக்கும் பிசிக்கும் போயிட்டு நாலு பணியிடங்கள் இருக்குது. அந்த நாலு பணியிடங்களும் எஸ்சிஏக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் இதாகாதாங்க, ஐயோ ஒம்பது பணியிடங்களை நாலும் அவங்களுக்கு போகுதே, இவ்வளோ பாதிப்பு இருக்கான்னு. அதுக்கப்புறம் தான் அந்த மக்கள் உணர்றாங்க. தென் மாவட்டங்களில் வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்து அப்பமே இருந்து இதை வந்து இந்த பாதிப்புகளை உணர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா டாக்டர் ஐயா அவர்கள் வந்து அன்றைக்கி கூட்டத்தில் வெளிநடப்பு செஞ்சு அதுக்கான போராட்டங்களை அறிவித்து மக்கள் இந்த தென் மாவட்டம் தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு வந்து அந்த மூன்று சதவீதத்தினால பாதிப்பு இருக்குன்னு அன்னையிலேருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் வடக்கு இருக்க பறையர் சமுதாய மக்கள் வந்து அதை வந்து அவங்க தலைவர், இந்த சமுதாய தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த திருமாவளவன் இந்த மக்கள் அப்படியே அந்த ம மழுங்கடிச்சு அதனால் பாதிப்பு இல்லாத அளவுக்கு பேசி அந்த மக்களை அந்த தெரியாத அளவுக்கு ஆக்கிட்டாப்புல அந்த பாதிப்பை. அவன் இப்போ தான் அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆகா இவ்வளோ பாதிப்பு இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ அந்த மக்கள் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த மூணு சதவீதத்தை எதிர்த்து போராடுறதுக்குள்ள ஒரு இதுக்கு வந்திருக்கிறாங்க. பாருங்க, அது அது மட்டுமா, பல இப்போ இடையில வந்து ஒரு நூற்றி நாற்பத்தாறு அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அதாவது உதவி பொறியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. நூற்றி நாற்பத்தாறில் வந்து இருபத்தொம்பது பணியிடங்கள் ஒதுக்கிட்டாங்க. யாருக்கு? எஸ்சி. இந்த இருபத்தி ஒம்போதில் பதினேழு பணியிடங்கள் அருந்ததியர் சமுதாயத்துக்கு வழங்கப்படுகிறது. மூன்று சதவீதம் இடஒதுக்கீடுள்ள அருந்ததியர்களுக்கு பதினேழு பணியிடங்களும், பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு உள்ள தேவேந்திர வேளாளருக்கும் பறையர்களுக்கும் மற்ற சின்ன சில சமுதாயத்துக்கெல்லாம் சேர்த்து பன்னெண்டு பணியிடங்கள்.
பாருங்க. ம் இதுதான் டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி உள் ஒதுக்கீடுனால இது பாதிக்கப்படுது, அவங்களுக்கு மூணு சதவீதத்தை மட்டும் ஒதுக்குங்க அப்படிங்க. அவங்களுக்கு வந்து அந்த அப்படி பார்த்தா அஞ்சு பணியிடங்கள் தான் அவங்களுக்கு வழங்க வேண்டியிருக்கும். மீதி இருபத்தி நாலு பணியிடங்கள் தேவேந்திர வேளாளர், பறையர், மற்ற சமுதாயத்துகளுக்கு வரக்கூடியது. இன்னைக்கு எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டா அதில் எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்கள், அவங்க சமுதாய தலைவர்கள் சிலவங்க பேட்டி கொடுக்காங்க. பெரியார் பல்கலைக்கழகத்தில், சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஏழு பேராசிரியர் பணியிடங்கள் எஸ்சிஐக்கு ஒதுக்குனாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் எங்கள் மக்கள் வரல, அருந்ததி மக்கள் வரல, அது வந்து அப்படியே பொதுக்கு போயிட்டுங்க. அதுதான் டாக்டர் ஐயா அவர்கள் கேட்குறாங்க. இப்போ யாருக்கு பாதிப்பு? உனக்கும் பாதிப்பு, எனக்கும் பாதிப்பு. அதனால தான் டாக்டர் ஐயா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போ பதினஞ்சு வருஷமாக நீங்கள் யா ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, பதினஞ்சு வருஷமாக என்ன நடந்தது, எத்தனை தேவேந்திர வேலைக்கு போயிருக்காங்க, எத்தனை பறையர் சமுதாயம் வேலைக்கு போயிருக்காங்க, எத்தனை அருந்ததி சமுதாயம் வேலைக்கு போயிருக்காங்க, மற்ற சின்ன அம அந்த சமுதாயத்திலிருந்து எத்தனை வேலைக்கு போயிருக்காங்க, வெள்ளை அறிக்கை கேட்காங்க. நீங்கள் அதையும் கொடுக்க மாட்டேங்க. நீங்கள் முதல்ல இது வந்து என்ன ஒரு கணக்கில் நீங்கள் மூணு சதவீதம் கொடுத்தீங்கன்னே தெரில. அதுவும் ஒரு மூணு சதவீத இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடுன்னு கொடுத்துட்டீங்க. இன்றைக்கி எவ்வளோ பெரிய பாதிப்பு? ம் இன்னைக்கு இந்த சமுதாயம், இந்த இரண்டு பெரும்பான்மை சமுதாயங்கள், பூர்வீகுடி தமிழ் தமிழ் சமுதாயங்கள் ரெண்டும் இன்னைக்கு பாதிக்கப்படுது. இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பதினஞ்சு வருஷத்துல எத்தனை போஸ்டிங் போயிருக்கும்? அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, எங்கள் ஏழு பணியிடங்கள் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒதுக்குனாங்க, ஆனால் எங்கள் மக்கள் போகலை, அருந்ததி மக்கள் போகலை, அது பொதுவுக்கு போயிட்டுங்கிறாங்க. இந்த தவறுகள் நடந்துட்டு இருக்குல்ல. இதை கண்டித்து தான் நம்ம நவம்பர் ஏழாம் தேதி சென்னையில் ஒரு மாபெரும் பேரணி ஒன்று டாக்டர் அறிவிச்சாங்க. ஆனால் அந்த அரசு என்ன பண்ணிச்சு, ஆறாம் தேதி இரவு போய் உங்கள் அனுமதி இல்லைன்னு கட்சி தலைமை அலுவலகத்தில் செவத்தில் ஓட்டிட்டு வந்துட்டீங்க. இழந்தது என்னாச்சு? வர்றவங்கள நீங்கள் கைது பண்ண ஆரம்பிச்சிங்க. இந்த நீங்கள் உங்கள் கணக்கு என்ன சொல்கிறீங்க, ரெண்டாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர் அவங்க சொன்னாங்க. ஆனால் வந்து அதிகமான மக்கள் வந்துட்டாங்கன்னா வரதானே செய்வாங்க, பாதிக்கப்படுற மக்கள் வரதானே செய்வாங்க. ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் ரூபா தான் வருவாங்களா? பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க வந்தாங்க. என்ன பண்ணீங்க? தலை டாக்டர் ஐயா அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொருத்தையாக கைது பண்ணீங்க. கடைசியில் என்ன நடந்துச்சு? டாக்டர் ஐயா ரோட்டில் படுத்து ம மறியல் பண்ணாங்க. டாக்டர் ஷியாமு வந்து கைது பண்ணி கொண்டு வராங்க. டாக்டர் ஷியாமு வராங்க, அவரை மறித்து திரும்ப மவுண்ட் ரோட்டில் போய் ஒரு பெரிய மறியல் நடக்கு. அன்னைக்கு என்ன ஒரு இன்னைக்கு ப பேரணிக்கு இந்த அரசு அன்னைக்கு அனுமதி கொடுத்தா ஒரு பேரணியோட முடிஞ்சிருக்கும். அன்னைக்கு தடைமீறி பேரணி, மறியல், கைது, கைதானவங்க அன்னைக்கு ஃபுல்லாக உண்ணாவிரதம். நீங்கள் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டாங்களா? சாப்பிட மாட்டாங்க. தன்மானம் உள்ள தேவேந்திரர்கள்.
நீங்கள் கொடுத்த சாப்பாடு அன்றைக்கி வேண்டான்னு ஃபுல்லாக அன்றைக்கி ஏழு மணி ஏழரை வரை அன்றைக்கி சாப்பிடாம உணவு அருந்தாமல் இருந்தாங்க. சின்ன குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வர, அதில் எத்தனவங்களுக்கு சுகர் இருந்திருக்கும், எத்தனவங்களுக்கு மற்ற நோய்கள் இருந்திருக்கும், அவங்களாம் அந்த உணவை வேண்டான்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்படி தன்மானம் உள்ளவங்க. சரி, இது எதுக்கு இப்போ திடீர்னு டாக்டர் ஐயா டெல்லிக்கு அறிவிச்சிட்டாங்கன்னு சிலவங்க நம்ம நினைக்கலாம். டெல்லிக்கு எதுக்கு இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்கன்னா, இது வந்து உச்ச மத்திய அரசு தலை மத்திய அரசு தான் இதை வந்து ஒரு தீர்வு காணணும். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தான் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு. இந்த உச்ச வந்து நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது, ஜனாதிபதிக்கு வந்து ஒப்புதல் அளிக்கக்கூடாது. அதுக்காக இன்னைக்கு டெல்லியில் நம்ம இந்த போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடு மட்டும் இதனால் பாதிக்கலை, ஆந்திரா பாதிக்கு, பஞ்சாப் பாதிக்கு, மகாராஷ்டிராவில் பாதிப்பு, எல்லா மாநிலத்திலும் பாதிப்பு இருக்குது. இப்போ என்ன டாக்டர் ஐயா வந்து தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு ஒரு போராட்டத்தை அந்த மக்கள்கிட்ட இது பண்ணிட்டு இந்திய லெவலில் அந்த போராட்டத்தை கொண்டு போகிறாங்க. மற்ற மாநிலங்களில் இருக்கவங்களாம் வராங்க, மற்ற மக்கள் மா மாநிலத்தில் இருக்க தலைவர்கள்லாம் அந்த அந்த டெல்லி ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கருத்தரங்கு எதுக்காக? இந்த சமுதாயம், தமிழ் சமுதாயங்கள் இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுது. அந்த பாதிப்புல நம்ம தப்பிக்கணும். அப்புறம் இந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நாலில் சில பணியிடங்கள் நிரப்புறாங்க. இது கார்பரேஷன், மாநகராட்சி மற்றும் நகராட்சியிலேருந்து குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து நிரப்புறாங்க. மொத்தம் பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இதில் மூன்று சதவீத இடஒதுக்கீடுல அருந்ததியர்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்கள், பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உள்ள தேவேந்திர வேளாளர் ஆயத்திரவர்களுக்கு இரநூத்தி பன்னெண்டு பணியிடங்கள் தான். இப்படி போயிருந்துச்சுன்னா எப்படி நம்ம நாளைக்கு நம்ம குழந்தைகள் வந்து நம்ம படிக்க வச்சு எப்படி நம்ம குழந்தைகள் நாளைக்கு போக முடியும்? ஒரு அரசு பணிக்கு போக முடியுமா? நாளைக்கு நம்ம ஒரு வ வருங்கால நம்ம சந்ததிகள் என்ன ஆகும் சூழ்நிலை? நம்ம வந்து இதை வந்து அப்படி விட்டக்கூடாது. போராட்டங்கள் தான். போன என்ன இப்போ ஒரு மாதம் கூட ஆகலையா ஐயா அதுக்குள்ளே ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்களா? எல்லாத்துக்கும் கஷ்டம் நமக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் நம் சந்ததிகள், நம்ம சமுதாயம் நாளைக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம சில கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த மூணு சதவீத உள் இடஒதுக்கீடை ரத்து செஞ்சாதான் இந்த தேவேந்திர சமுதாயம், பறையர் சமுதாயத்தில் இருக்க படித்த அவங்க வந்து வேலைக்கு போக முடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. மூணு சதவீதத்தை நம்ம ஏற்கலை, டாக்டர் ஐயா அவர்களும் எதிர்க்கலை. மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடு தான் எதிர்த்துட்டு இருக்கோம். ஆகவே நம் சந்ததியினர்கள் நாளைக்கு வந்து நம்ம ஒரு வாழ் அந்த சந்ததியினர்கள் வந்து நம்ம ஒரு நல்லா இருக்கணும்னு நினச்சா, அவங்க வந்து அரசு பணிக்கு போகணும்னு நினச்சா நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டிப்பாக டெல்லி ஆர்ப்பாட்டத்தில் நம்ம கலந்துக்கணும். இது நமக்கான போராட்டம், நமது உரிமைக்கான போராட்டம், நமது சமுதாயத்துக்கான போராட்டம், நமது வருங்கால சந்ததியினருக்கான போராட்டம். ஆகவே தேவேந்திரகுல உறவுகளே, தயவு செய்து டெல்லி ஆர்ப்பாட்டம் கருத்தரங்கு ஆறாந்தேதி ஏழு. நம்ம வந்து ரெண்டா மூணாந்தேதி கிளம்பலாம், நாலாந்தேதி கிளம்பலாம். ஆறாந்தேதி நம்ம காலையில் டெல்லியில் இருக்கணும். முடிச்சுட்டு ஆறு ஏழு முடிச்சுட்டு எட்டாந்தேதி நம்ம மீண்டும் நம்ம இங்கே வர்ற மாதிரி பயணச்சீட்டை நீங்கள் வந்து நம்ம புக் பண்ணிடுங்க. ஏன்னா நாள் கிடையாது, டெல்லிக்கு ரொம்ப தூரம். எப்பவுமே நம்ம வந்து டிக்கெட்டை புக் பண்ணால் தான் நமக்கு சரியாக இருக்கும். அது நமக்கான போராட்டம். மீண்டும் சொல்கிறேன், நமக்கான போராட்டம், நம் சமுதாயத்துக்கான போராட்டம், நம் உரிமைக்கான போராட்டம், நம் வருங்கால சந்ததியினருக்கான போராட்டம். ஆகவே தயவு செய்து கஷ்டங்களை பார்க்காம, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்குது, பொருளாதார கஷ்டம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யுது. கஷ்டங்களை பார்க்காம நம்ம எல்லாம் போனால் தான் டெல்லியில் போய் ஏற்கனவே பல போராட்டங்கள் பண்ணி டெல்லியை வந்து நம்ம அதிர வச்சுருக்கோம். டாக்டர் ஐயா எடுத்த போராட்டங்கள் எதுவுமே வந்து தோல்வி அடைஞ்சது கிடையாது. இந்த போராட்டம் வெற்றி பெறும். நம் சந்ததியினர் நாளைக்கு வந்து நல்லா வாழ்வாங்க. அதுக்காக நம்ம எல்லாம் வருகின்ற ஆறு ஏழு இரண்டு தினங்களில் டெல்லியில் நாம் சங்கமிப்போம். நன்றி.